நிவேதா பெத்துராஜோட கல்யாணம் நின்னு போறதுக்கும் பிக் பாஸ் ஜூலியோட நிச்சயதார்த்தத்துக்கும் என்ன சம்பந்தம்னு தெரியுமா? நடிகை நிவேதா பெத்துராஜ் தன்னோட இன்ஸ்டாகிராம் பக்கத்துல இருந்து தன்னோட காதலர் கூட எடுத்த போட்டோஸ் ஆரம்பிச்சு அவங்களோட என்கேஜ்மெண்ட் போட்டோ வரைக்கும் எல்லாத்தையும் டெலீட் பண்ணிருக்காங்க. இது இப்ப மிகப்பெரிய அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருக்கு. ஏன்னா கடந்த ஆகஸ்ட் மாசம் தான் இவங்க ரெண்டு பேருக்கும் செம கிராண்டா நிச்சயதார்த்தம் முடிஞ்சிச்சு. வரக்கூடிய டிசம்பர் இவங்களோட கல்யாணம் அப்படின்னு ரசிகர்களும் பயங்கரமா எதிர்பார்த்துட்டு இருந்தாங்க. இந்த நிலைமையில நிவேதா பெத்துராஜ் எல்லா போட்டோவையும் டெலீட் பண்ணி அவங்கள அன்ஃபாலோ பண்ணது மிகப்பெரிய அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருக்கு. நிவேதா பெத்துராஜ் ரஜித் அப்படின்ற இந்த பையனை ரொம்ப வருஷமாவே லவ் பண்ணிட்டு வந்திருக்காங்க. அதனாலேயே அவங்களோட நிச்சயதார்த்தத்தை செம கிராண்டாவும் நடத்தியிருந்தாங்க. இந்த நிலைமையில ரஜித்தும் என்ன தெரியுமா பண்ணிருக்காரு, அவரோட இன்ஸ்டாகிராம்ல இருந்து நிவேதா பெத்துராஜ் அன்ஃபாலோ பண்ணி இவங்க கூட எடுத்த எல்லா போட்டோஸையும் டெலீட் பண்ணிருக்காரு. இப்பெல்லாம் காதலிக்கிறாங்க, அதுக்கப்புறமா நிச்சயமும் பண்ணிக்கிறாங்க, ஆனா கல்யாணம் மட்டும் பண்ணிக்கவே மாட்டாங்க. இது இப்போ ஒரு புது ட்ரெண்டா போயிட்டு இருக்கு. ஸ்மிருதி மந்தனாக்கு என்ன நடந்துச்சு அப்படின்னு கண்டிப்பா கேள்விப்பட்டிருப்பீங்க. மிகப்பெரிய கிரவுண்ட்ல முட்டி போட்டெல்லாம் ப்ரொபோஸ் பண்ணாரு மனுஷன். ஆனா கடைசி ஸ்மிருதியை ஏமாத்திட்டு போயிட்டாரு. அதனால ஸ்மிருதி மந்தனாவும் அவங்களோட கல்யாணத்தையே நிறுத்திட்டாங்க. இந்த நிலையில ஸ்மிருதி மந்தனா மாதிரி நடிகை நிவேதா பெத்துராஜு அவங்களோட கல்யாணத்தை நிறுத்த போறாங்களா என்ன? ரீசெண்ட் டைம்ஸ்ல என்ன நடந்துட்டு இருக்கு அப்படின்னா, நடிகை சமந்தாவு மாதிரி பிரேக்கப்பை அப்படியே சோசியல் மீடியால அறிவிக்கிறாங்க. சமூக வலைத்தள பக்கங்கள்ல இருந்து அவங்களோட கல்யாணமான போட்டோ, நிச்சயமான போட்டோ, ஏன் லவ் பண்ணும்போது எடுத்த போட்டோஸ் வரைக்கும் எல்லாத்தையும் டெலீட் பண்ணிடுறாங்க. அதான் சொன்னேன்ல, இது இப்போ ஒரு புது ட்ரெண்டா போயிட்டு இருக்கு. நிவேதா பெத்துராஜுக்கு தெருநாய்கள் அப்படின்னா ரொம்ப ரொம்ப பிடிக்கும். கடந்த நவம்பர் மாதம் கூட சென்னைக்கு வந்து தெருநாய்களுக்காக மிகப்பெரிய போராட்டத்தை நடத்திட்டு இருந்தாங்க. தெருநாய்களை அதுங்க போக்குல போக விடணுமே தவிர காப்பகத்துல அடைக்க கூடாது அப்படின்னு நிவேதா பெத்துராஜ் மிகப்பெரிய போராட்டத்துல எல்லாம் ஈடுபட்டாங்க. கடந்த சில நாட்களா அவங்களோட இன்ஸ்டாகிராம் பக்கத்தை நோட் பண்ணா தனிமை பத்தியும் புதிய தொடக்கம் குறித்தும் தொடர்ந்து போஸ்ட் போட்டுக்கிட்டே இருக்காங்க. நாய்களை பத்தியும் காதலை பத்தியும் அதிகமா பேசக்கூடிய நிவேதா பெத்துராஜ் அவங்க வாழ்க்கையில இப்போ ஒரு சம்பவம் நடந்திருக்குல்ல, அதை பத்தி கேட்க கேட்க வாயே திறக்க மாட்டாங்க. சோ இந்த கல்யாணம் நின்னு போயிடுச்சா, இவங்களுக்கும் இவங்களோட காதலருக்கும் என்னதான் பிரச்சனை அப்படின்னு அவங்க வாய் திறந்து சொன்னாதான் தெரியும். சரி, இதெல்லாம் ஒரு பக்கம் போக இன்னொரு பக்கம் செம காமெடி ஒண்ணு போயிட்டு இருக்கு. முழங்காலுக்கும் மொட்டை தலைக்கும் முடிச்சு போட்டாச்சு அப்படின்ற கேப்ஷனை பார்த்த ஜூலி பயங்கரமா கடுப்பாயிருக்காங்க. பிக் பாஸ் மூலமா பயங்கரமா ஃபேமஸ் ஆனவங்க தான் ஜூலி. இவங்களுக்கு ரீசெண்டா நிச்சயதார்த்தம் முடிஞ்சிச்சு அப்படின்னு உங்கள எத்தனை பேருக்கு தெரியும்? நிச்சயதார்த்த போட்டோவை ஒழுங்கா போடாம, அதாவது மாப்பிள்ளையோட போட்டோவே போடாம அவங்க ரிங் மாத்திக்கிற போட்டோவை மட்டும் அப்லோட் பண்ணியிருந்தாங்க. அதுக்கு ஜூலியை பயங்கரமா கலாய்ச்சி தள்ளிட்டாங்க. ஜூலிக்கு போன வாரம் தான் நிச்சயதார்த்தம் முடிஞ்சிச்சு. அந்த போட்டோஸையும் வெளியிட்டிருந்தாங்க. ஆனா அதுல மாப்பிள்ளையோட முகத்தை அவங்க காட்டல. அது யார் அப்படின்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு நிறைய பேர் ஆர்வமா இருந்தாங்க. அதே நேரம் புகைப்பட வீடியோல என்ன போட்டிருந்தாங்க அப்படின்னா, மெகர் செயல பாடலை பின்னணி இசையா போட்டிருந்தாங்க. இதை பார்த்து நிறைய பேர் அப்ப ஜூலியோட வருங்கால கணவர் கண்டிப்பா முஸ்லீமா தான் இருக்கணும் அப்படின்னு பேசிட்டு வந்தாங்க. இந்த நிலைமையில நிவேதா பெத்துராஜ் வேற அவங்களோட நிச்சயதார்த்த போட்டோவை கரெக்டா டெலீட் பண்ணாங்க.
நிவேதா பெத்துராஜ் காதலிச்ச பையனும் ஒரு முஸ்லீம் தான். ஜூலியோட வருங்கால கணவரும் நிவேதா பெத்துராஜோட வருங்கால கணவரும் ஒண்ணுதான் அப்படின்னு மிகப்பெரிய வதந்தியை சோசியல் மீடியால பரப்பி விட்டாங்க. அதனாலதான் ஜூலி அவங்களோட வருங்கால கணவரோட முகத்தை காட்டாம இந்த ரிங் போட்டோ மட்டும் அப்லோட் பண்ணிருக்காங்கன்னு சொல்லிட்டு இருந்தாங்க. இந்த வதந்தியால பயங்கரமா கடுப்பாயிருக்காங்க பிக் பாஸ் ஜூலி. அதனால ஆளை விடுங்கப்பா சாமி அப்படின்னு ஒரு வழியா அவங்களோட நிச்சயதார்த்த போட்டோவை கரெக்டா அப்லோட் பண்ணி வருங்கால கணவரோட முகத்தையும் காமிச்சிட்டாங்க. ஜூலி காதலிச்சுட்டு வந்த பையனோட பெயரு முகமது. இந்த பையன் கூட தான் இப்போ இவங்க நிச்சயதார்த்தம் நல்லபடியா நடந்து முடிஞ்சிருக்கு. முகமது இப்போ ஒரு ஈவென்ட் மேனேஜ்மெண்ட் நிறுவனத்தை நடத்திட்டு வராரு. விஜய் டிவி தொடங்கி நிறைய டெலிவிஷன்ல மிகப்பெரிய ஷோக்களையும் அவர் நல்லபடியா நடத்தி முடிச்சிருக்காரு. ஜூலி விஜய் டிவில ஒரு ஈவெண்ட் அட்டன் பண்ணும்போது அந்த ஈவெண்ட்டை நல்லபடியா நடத்தி முடிச்சவர் தான் முகமது. அந்த டைம்ல தான் ஜூலிக்கும் முகமதுக்கும் பழக்கம் ஏற்பட்டு அது நாளடைவுல காதலா மாறி இப்ப கல்யாணம் வரைக்கும் போயிருக்கு. மறக்காம கமெண்ட்ல ஜூலிக்கு எல்லாரும் வாழ்த்து சொல்லிட்டு போயிருங்க.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதோட நான் இந்த வீடியோ முடிச்சுக்கிறேன். இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோல நம்ம சந்திக்கலாம். Stay tuned.